இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டில் தமிழ்நாட்டில் கேவிக்குப்பம், துறையூர், உளுந்தூர்பேட்டை, செங்கம் ஆகிய இடங்களில் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைக்கவும், வேலூர் மாவட்டம் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணி பணிவன்புடன் வணங்கி வரவேற்கின்றேன். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், காணொலி காட்சிகள் மூலம் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களையும், எங்களுடன் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களையும், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும், திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்களையும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும், மற்ற அரசினுடைய அதிகாரிகளையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். புதுமைப்பெண், தமிழ் புதல்வன் போன்ற முன்னோடி திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாணவர்களினுடைய உயர்கல்வி சேர்க்கை அதிகரித்து வருவதால் வேலூர், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைக்குமாறும், வேலூர் மாவட்டம் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடம், துணைவேந்தர், உதவி பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுடைய குடியிருப்புகளையும் திறந்து வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்று இந்தியாவிலேயே முதன் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர்கல்வியில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த கல்வியாண்டில் ஏற்கனவே பதினோரு கல்லூரிகளை திறந்து வைத்ததோடு இன்று நான்கு கல்லூரிகளை அ, அறிவித்து அதனையும் மிக குறுகிய காலத்திலேயே திறந்து வைத்தமைக்கும், திருவள்ளூர் பல்கலைக்கழக பல்வகை கட்டிடங்களை திறந்து வைத்தமைக்கும் எனது சார்பாகவும் உயர்கல்வித்துறை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.